ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் 1, 2025. இவ்வுலகில் நாம் எத்தனை பெரிய அதிர்ஷ்டசாலிகள்! சுயம் பகவான் நமக்கு கிரீடம் மற்றும் சிம்மாசனத்தை வழங்கியிருக்கிறார். சத்தியுகத்தினுடைய கிரீடத்தின் ஆதாரம் கூட தற்காலத்தின் இந்த கிரீடமாகும். அந்த கிரீடம் என்னவென்றால் உலக நன்மையாளர் என்ற நிலையின் கிரீடமாகும். நாம் தன்னைத்தான் பொறுப்பு நிறைந்தவராக அனுபவம் செய்வோம். நாம் கல்ப மரத்தின் வேர்களாவோம். நாம் மாஸ்டர் விதை ரூபமானவர்களாவோம். நாம் பூர்வீகமானவர்களாவோம். இந்த படைப்பின் ஆதார மூர்த்திகள் மற்றும் இந்த படைப்பை முன்னேற்றக்கூடிய மூர்த்திகளாவோம். இந்த படைப்பு எந்த நிலையில் இருக்கிறது என்பது நமது மனநிலையை பொறுத்ததாகும். நம் மனநிலை மிக நன்றாக இருக்குமானால் இவ்வுலகிற்கு மிகுந்த நல்ல அதிர்வலைகள் கிடைக்கின்றன. சிலருக்கு அமைதி கிடைக்கப்பெறுகிறது, சிலருக்கு சுகம் கிடைக்கப்பெறுகிறது. நாம் நமது சுயமரியாதையை நினைவு செய்வோம். மேலும் நமது பொறுப்பினையும் உணர்ந்து கொள்வோம். அதிகாலையிலேயே எண்ணத்தை உருவாக்குவோம். இந்த உடலில் உலக நன்மையின் காரியத்தை புரிவதற்காகவே நான் அவதரித்திருக்கின்றேன். உலக நன்மை செய்வதே எனது காரியமாகும் என்று உலக ஆத்மாக்களுக்கு அமைதி தேவைப்படுகிறது. நாம் அவர்களுக்கு அமைதியின் அதிர்வலைகளை பரவச் செய்வோம். சிலரது வாழ்க்கை துக்கத்தில் கழிந்து கொண்டிருக்கிறது. துக்கத்திலிருந்து வெளியேறுவதற்கான பாதையை நாம் அவர்களுக்கு காட்டுவோம். சிலரது வாழ்க்கை இருளில் மூழ்கி கொண்டிருக்கிறது. நாம் அவர்களுக்கு ஞானத்தின் வெளிச்சத்தை காட்டுவோம். உங்களோடு பகவான் இருக்கிறார் என்று உணரச் செய்து அவர்களது வாழ்க்கையில் நம்பிக்கையின் தீபத்தை ஏற்றி வைப்போம். சிலர் மன அழுத்தத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். சிலருக்கு மனநோய் பிடித்திருக்கிறது. சிலர் பாவங்கள் செய்து தனது அனைத்தையும் இழந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அனைவரையும் விழிப்படையச் செய்வோம். நான் உலக நன்மையாளர் என்று நினைவு செய்வோம். நமது நன்மை செய்வதற்கான உள்ளுணர்வின் மூலமாகவே உலக நன்மையின் இந்த உயர்ந்த காரியம் நடந்து கொண்டே இருக்கும். நாம் பாபாவின் மிக உயர்ந்த குழந்தைகளாவோம். நமது காரியங்களும் மிக உயர்ந்தவையாகும். மேலும் நமது எதிர்காலமும் மிக உயர்ந்ததாகும். நமது இந்த மிக உயர்ந்த காரியங்களை பற்றி விழிப்புணர்வோடு இருப்போம். சிந்தனை செய்வோம். யார் மிக உயர்ந்த காரியங்களை செய்ய வேண்டுமோ அவர்கள் அலட்சியமாக இருக்கலாமா? அவர்கள் அதிகாலை வேளையில் உறங்கிக் கொண்டிருக்கலாமா? தனது லட்சியத்தை மறந்து வீணான விஷயங்களில் தனது நேரத்தை அவர்கள் இழக்கலாமா?
யார் மிக உயர்ந்த காரியங்களை செய்ய வேண்டுமோ, யார் பொறுப்பு நிறைந்தவர்களோ அவர்கள் ஒருபோதும் நேரத்தை வீணடிப்பதில்லை. எனவே பாபாவின் காரியத்தில் நாம் மிகப்பெரிய பொறுப்பினை ஆற்றக்கூடியவர்களாவோம். உடலால், மனதால், பொருளால், அதிர்வலைகளால், மனதின் சேவையின் மூலமாக ஞானத்தினை கொடுத்து இந்த மிக உயர்ந்த காரியத்தை நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். எனவே வரக்கூடிய காலகட்டத்தின் சவால்களை கவனத்தில் வைத்து உயர்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்வதற்காக தன்னைத்தான் தயார்படுத்திக் கொள்வோம். நாம் முழுவதுமாக பொக்கிஷங்களால் நிறைந்திருக்க வேண்டும். வரக்கூடிய காலகட்டத்தில் நம்மிடம் பல ஆத்மாக்களும் ஓடி வருவார்கள். எங்களுக்கு திருஷ்டி கொடுங்கள், எங்களது சித்தம் அமைதியாக வேண்டும். நம்மிடம் துக்கத்தில் துடித்து கொண்டிருக்கும் பல ஆத்மாக்களும் வருவார்கள். எங்கள் தலை மீது கரம் வைத்து எங்களது துக்கத்தை போக்குங்கள் என்று கூறுவார்கள். எங்களது தலை வெடித்து கொண்டிருக்கிறது, எங்கள் தலை மீது கரம் வையுங்கள், எங்களது சித்தம் அமைதியடைய வேண்டும் என்பார்கள். இப்படிப்பட்ட பல காட்சிகள் எதிர்காலத்தில் வரப்போகின்றன. எனவே பொறுப்பான ஆத்மாக்களாகிய நமது கடமை என்னவென்றால், இந்த மிக உயர்ந்த காரியங்களை நிறைவேற்றுவதற்காக தன்னைத்தான் அனைத்து பொக்கிஷங்களாலும் நிறைத்து கொள்ள வேண்டும். பொக்கிஷங்களின் பட்டியல் உங்களிடமே இருக்கும். மேலும் சதா யோகத்தில் நிலைத்திருப்பது, ஞான சிந்தனையில் மூழ்கியிருப்பது, சதா சுயமரியாதை பயிற்சி செய்து கொண்டே இருப்பது, இவைதான் தன்னைத்தான் அனைத்து பொக்கிஷங்களாலும் நிறைத்து கொள்வதற்கான வழிமுறைகளாகும். இன்று நாம் இந்த சுயமரியாதையில் நிலைத்து விடுவோம். நான் உலக நன்மையாளராவேன். நான் இந்த உடலில் உலக நன்மையின் காரியத்தை செய்வதற்காகவே அவதரித்திருக்கிறேன். மேலும் பயிற்சி செய்வோம். என் தலை மீது சர்வசக்திவான் பாபா குடைநிழலாக இருக்கின்றார். என் மூலமாக முழு உலகிலும் உயர்ந்த அதிர்வலைகள் பரவுகின்றன. ஓம் சாந்தி.